கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேரம் மன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 13வது வசனம், ரோமர் 5:13, Romans 5:13. நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. இப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்ல வர்றாருன்னா, என்ன ஒரு ஐடியா பில்ட் பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது மரணம் மோசேயினுடைய பிரமாணம் வருவதற்கு முன்பாகவே இருந்தது. அது எதை காட்டுது? பாவம் மொத்த மக்களையும் அது எந்த அளவுக்கு பாதிக்கக்கூடியதாய் இருந்தது அப்படிங்கிறத சொல்ல வர்றார். அவர் எடுக்கிறது காரணம் என்ன சொல்றாரு? அதாவது பாவம் நியாயப்பிரமாணம் கொடுப்பதற்கு முன்பாகவே உலகத்தில் இருந்தது. அதாவது ஒரு மனுஷனுடைய மீறுதல் என்பது மோசேயில் தொடங்கலை. எங்கே தொடங்கினது? ஆதாமில் தொடங்கினது. ஆதாம் அதற்கு பின்பாக ஆதியாகமம் 4வது அதிகாரம் 7-11 வரைக்கும் காயினுடைய அந்த மீறுதலை பார்க்கக்கூடியதாக, தன்னுடைய சொந்த சகோதரனை அவர் கொலை செய்யக்கூடியது. ஆனால் இந்த அறநெறியான மாரல்லா என்று சொல்லக்கூடிய மோசேயினுடைய பிரமாணங்கள் பின்னாங்கன்னு தான் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி ஆதியாகமம் 6வது அதிகாரத்தில் 5வது 6வது வசனத்தில் பார்க்கும்போது தேவன் பூமியை பார்த்து மனிதனுடைய நினைவு தோற்றங்கள் எல்லாம் பொல்லாதவைகளாய் இருக்கிறது, அது எல்லாமே மோசமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கர்த்தர் உணர்ந்ததை பார்க்கிறோம். அதனால தான் ரோமர் 4வது அதிகாரம் 15வது வசனத்தில் சொல்லும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாரு? எங்க இப்போ எப்பொழுது நியாயப்பிரமாணம் இல்லையோ அப்பொழுது மீறுதலும் இல்லை. எப்படி ஒரு பிரமாணம் இல்லாத போது அதில் மீறுதலும் இல்லை. அப்போ ரோமர் 3:20 சொல்லும்போது என்ன, பிரமாணத்தினால தான் நமக்கு என்ன வருது? பாவத்தை குறித்த ஒரு அறிவு உண்டாகிறது. என்ன பண்ணுது? இந்த பிரமாணங்கள் பாவத்தை வெளிப்படையாக காட்டக்கூடியதாக இருக்கிறது. அப்போ என்ன, முதல்ல இந்த வசனத்தில் சொல்லும்போது நியாயப்பிரமாணம் கொடுக்கறதுக்கு முன்பாகவே பாவம் உலகத்தில் இருந்தது. ஆனால் அது என்ன, நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் என்று எண்ணப்பட மாட்டாது. ஏன்னா பிரமாணம் அது வெளிப்படுத்தாத போது பாவம் என்ன பண்ண போறதில்ல, வெளியரங்கமாக நமக்கு காட்ட போறதில்ல. அதனால ஆனால் என்ன, அப்பொழுதும் மரணம் நமக்கு வெளியரங்கமாக காட்டக்கூடியதாக இருந்தது. அப்போ இது மிக தெளிவாக நமக்கு காட்டக்கூடிய காரியம் என்னன்னா, அதாவது ஒவ்வொரு மனுஷனும் அவன் என்ன கர்த்தருடைய பிரசன்னத்திற்கு முன்பாக அவன் கணக்கு கொடுக்கணும். அப்போ அவங்க உள்ளத்தில் உள்ள அவங்களுடைய உள்ளுணர்வுலையும் அவங்களுக்கு கர்த்தர் அவங்களுக்கு வெளிப்படுத்தின இயற்கையாக வெளிப்படுத்தப்பட்ட காரியமும் அவருடைய நியாய தீர்ப்பும் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, எப்படி தேவன் நியாயப்பிரமாணம் கொடுப்பதற்கு முன்பாக அவர்களை எப்படி நியாயம் தீர்த்தார் என்று சொல்லக்கூடியதாக. அப்போ என்ன, பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்பே பாவம் உலகத்தில் இருந்தது. ஆனால் அது என்ன, பாவமாக எண்ணப்பட மாட்டாது. காரணம் என்ன, நியாயப்பிரமாணம் இல்லாதனால. சரி, இந்த நாளில் இந்த வசனத்தை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது? அதாவது இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன பண்ணுறாருன்னா, பாவத்தை குறைப்பு மதிப்பிடலை. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த நியாயப்பிரமாணம் பிரச்சனை இல்லை. நியாயப்பிரமாணம் இது நியாயப்பிரமாணம் வரும்போது தான் பாவம் என்னன்னு காட்டப்படுது. அப்போ இங்கே அவர் அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே வெளிப்படுவது என்ன, நமக்கு கிருபை எந்த அளவுக்கு தேவை என்பது. அதாவது ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுவதற்கு கிருபையும் தேவனுடைய இரக்கமும் எவ்வளவு அவசியம் என்று காட்டுவதற்காக என்ன சொல்றாரு, ஒரு மீறுதல் இல்லாத போது, ஒரு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படாத போது உலகத்துல அந்த மீறுதல் இல்லை என்று சொல்லக்கூடியதாக. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வாழுகிற இந்த நாட்கள்ல இப்போ ஒரு வேளை இப்படி யோசிச்சுங்களேன், ஒரு வேளை ஒரு நோய் பரவுது. ஆனால் அதை கண்டுபிடிச்சி, அது என்ன நோயின்னு கண்டுபிடிச்சி அதுக்கு மருந்து கொடுக்குற வரைக்கும் நமக்கு அந்த நோயினுடைய காரியம் தெரியுதில்லை. ஆனால் அந்த நோயினுடைய அறிகுறி நமக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியுது. ஆனால் என்ன வருது, இந்த நோய் இப்படி இருக்கிறதுனால அது எந்த வைரஸ்னால வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சு நம்ம அதை காணக்கூடியதாக வரக்கூடிய ஒரு காரியம் எப்போ வருது, அதற்கு பின்பாக வரக்கூடிய காரியம். அதே மாதிரி தான் ஒரு நியாயப்பிரமாணம் இல்லாத போதும் பாவம் உலகத்தில் இருந்தது. ஆனால் அது என்னவா எதிர் பண்ணப்படலை, அது நியாயப்பிரமாணம் இல்லாதனால வெளிப்படுத்தப்படலை. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நம்மளை ரட்சிப்பதற்கு ஒரு மகா பெரிய கிருபை தேவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக. கர்த்தருடைய நியாய தீர்ப்பு என்ன, அவருடைய நியாயப்பிரமாணத்தை காட்டிலும் மேலான ஒன்று. ஆனால் இது எல்லாவற்றை காட்டிலும் அவருடைய கிருபை மிகவும் அவசியம் என்று சொல்லக்கூடியதாக. அப்போ கர்த்தர் ஒரு இருதயத்தை பார்க்கிறாரே ஒழிய அவர் எதை பார்க்கல, ஒரு நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வச்சு இவன் சரியா தப்பான்னு சொல்லி பார்க்கல. வல்லபிதாவே, இந்த அருமையான நல்ல நாளுக்காய் நன்றி. இதோ இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும், ஆமாம் ஆண்டவரே, தேவன் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். என்னுடைய உள்ளுணர்வுகளில் நான் பாவமற்றவனாய் கர்த்தரை பின்பற்றுகிறவனாய் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகி இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் நாளை காலை தினசரி தியானத்தில் சந்திப்போம். Good night.